திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 40, திருவாழ்கொளிபுத்தூர், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். பொடி உடை மார்பினர் போர்விடையேறி பூதகணம் புடைசூழ கொடியுடை ஊர் திரிந்து ஐயம் கொண்டு பல பல கூறி வடிவுடை வாள் நெடும் கண்ணுமை பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் கடிகமழ் மாமலர் இட்டு கரைமிடற்றானடி காண்போம். அரைகழு கோவண ஆடையின் மேல் ஓர் ஆடரவம் அசைத்து ஐயம் புரைகழு வெண்தலை ஏந்தி போர்விடையேறி புகழ வரைகழு மங்கையது ஆகமோர் பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் விரைகமழ் மாமலர் தூவி விரிசடையான் அடி சேர்வோம். பூநெடு நாகம் அசைத்தனலடி புன்தலை அங்கையில் ஏந்தி ஊனிடு பிச்சை ஊரையம் உண்டி என்று பல கூறி வாழ்நெடுங்கண்ணுமை மங்கை ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் தாழ் நெடுமாமலர் இட்டு தலைவன தாழ் நிழல் சார்வோ. தாரிடை கொன்றை ஓர் வெண்மதி கங்கை தாழ்சடை மேல் அவை சூடி ஊரிடு பீச்சை கொள் செல்வம் உண்டி என்று பல கூறி வாரிடு மென்முலை மாதொரு பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் காரிடு மா மலர் தூவி கரைமிடற்றானடி காண்போம்.
கனமலர் கொன்றை அலங்கல் இலங்க காதில் ஓர் வெண்குழையோடு புனமலர் மாலை புனைந்து ஊர் புகுதி என்றே பல கூறி வனமுலை மாமலை மங்கை ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் இனமலர் ஏய்ந்தன தூவி எம்பெருமானடி சேர்வோ. அலைவளர் நாகம் அசைத்தனலாடி அலர்மிசை அந்தணன் ஊச்சி களை தலையில் பலி கொள்ளும் கருத்தனே கள்வனே என்ன வளையொலி முன்கை மடந்தை ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் தலை அவிழ்மா மலர் தூவி தலைவன தாளினை சார்வோம். அடர் செவி வேழத்தின் ஈருரி போர்த்து அழிதலை அங்கையில் ஏந்தி உடல் இடு பீச்சையோடையம் உண்டி என்று பல கூறி மடல் நெடுமா மலர் கண்ணியோர் பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் தடமலராயின தூவி தலைவன தாழ்நிழல் சார்வோ. உயர்வரை ஒல்க எடுத்த அரக்கன் ஒளிர்கடக கை அடர்த்து அயலிடு பிச்சையோடு ஐயம் ஆர்தலை என்றடி போற்றி வயல் விரி நீல நெடுங்கண்ணி பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் சயவிரிமா மலர் தூவி தாழ்சடையானடி சார்வோம். கரியவன் நான் முகன் கை தொழுதேத்த காணலும் சாரலும் ஆகா எரிவுரு ஆகி ஊரையம் இடுபலி உண்ணி என்று ஏற்றி வரியறவல்குல் மடந்தையூர் பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் விரிமலர் ஆயின தூவி விகிதன சேவடி சேர்வோம்.
குண்டமணர் துவர் கூரைகள் மெய்யில் கொள்கையினார் புறம் கூற வெண்தலையில் பலி கொண்டல் விரும்பினை என்று விளம்பி வண்டமர் பூங்குழல் மங்கை ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளிபுத்தூர் தொண்டர்கள் மா மலர் தூவ தோன்றி நின்றான் அடி சேர்வோம். கல்லுயர் மா கடல் நின்று முழங்கும் கரை பொரு காழியம் மூதூர் நல்லுயர் நான்மறை நாவின் நல் தமிழ் ஞான சம்பந்தன் வல்லுயர் சூலமும் வெண்மழுவாளும் வல்லவன் வாழ்கொளிபுத்தூர் சொல்லிய பாடல்கள் வல்லார் துயர் கெடுதல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி வண்டமர் பூங்குழலி எம்பிரான் மாணிக்கவண்ணர் மலரடிகள் போற்றி போற்றி.